கதை உடக்கு ஒருத்தியாலும் காணல.
நாலு முடிடா, ஸ்டைலுடா.
வசந்திக்கா, வாங்கக்கா, கதை விடுவோம்.
சொல்லு கீதா.
சும்மா தான் கூப்பிட்டேன், எதுவும் பியாச இருந்தேன்னா பியாசுங்க.
நமக்கு என்ன பேச இருக்கு? ஆ. ஏ கீதா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்னன்னு சொல்லுங்கக்கா, அப்பதானே தெரியும். என்னக்கா சொல்றிய? நீங்க சொல்லியதை பார்த்தா ஹார்ட் அட்டாக் வந்துரும் போல இருக்கே. சரிக்கா, வீட்ல நிறைய வேலை கிடக்கு, அதை பார்த்துட்டு வரேன்.
சரி கீதா, அப்ப நீ போ. அவளுக்கு என்ன நடந்தாலும் நம்மளதான் சொல்லுவாளுவ.
சரிக்கா, அப்ப நான் போயிட்டு வரேன்.
ம், சரி, நீ போ. இனி இவ ஊர் அவ்வளோ பரப்பி விடுவா. உடட்டு, தேவையில்லாம என் மேல பழி போட்டாவல்ல, உடட்டு. எனக்கு என்ன, நான் எல்லாம் பண்ணேனா?
பாகிஸ்தான் இந்தியா மேல் ராக்கெட் போடுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை, சேலம், திருநெல்வேலி, திருவண்ணாமலை, கன்னியாகுமரி என்ற அனைத்து மாவட்டங்களுக்கும் ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
எக்கா, எக்கா.
10 மடங்கு.
எக்கா.
வெறும் ஃப்ரெஷ் இல்ல, ஃப்ரெஷ்ஷோ ஃப்ரெஷ்.
ஏ லட்சுமி அக்கா. ஆ, ம், சொல்லு கீதா. என்னக்கா கூப்பிட கூப்பிட திரும்பியே பார்க்கல? ஏய், என்னன்னு சொல்லுமா நீ. இந்த கீதா எதுக்கு இப்ப இங்க வந்திருக்கா? சரி பாப்போம் நின்னு. எக்க, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமாக்கா? தெரியுமா தெரியுமானா என்ன? ஒரு விஷயத்த சொல்ல வந்த சொல்லு, சும்மா தெரியுமா தெரியாதான்னு கேட்டுட்டு இருக்க. வசந்தி அக்கா அப்படி சொன்னாவ. வசந்தி சொன்னாளா? ஐயோ. இவ எதுக்கு நம்மளையே பார்த்துட்டு இருக்கா? திரும்பி தொலைய வேண்டியதானே. எம்மா, எம்மா, அம்மா எங்க? சரி, எங்கேயும் வெளியே போயிருக்கோம்.
எவ்வளவு கதை விட வருவான்னு பார்த்தா வர மாட்டுக்காளுவலே.
அப்பாடி. வாரதும் கண்ணு தெரியாது. போச்சு, இனி நான் ஜெயில தான்.
பைத்தியம், ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணு.
Hello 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 hello
hello, சொல்லுங்க, ஆம்புலன்ஸ் பேசுறோம்.
நீங்க ஆம்புலன்ஸ் தானே எங்களுக்கும் தெரியுமா? இங்க ஒரு ஆளு மயங்கி விழுந்துட்டாவ, சீக்கிரம் வாங்க.
ஓகே ஓகே சார், இந்த நம்பரை ட்ராக் பண்ணுங்க. ஏமா, பேஷண்ட் எங்க? எங்க எங்க?
இதுதான் பேஷண்ட்.
இங்க வாங்க, இங்க வாங்க, இதான் பேஷண்டா. எம்மா எம்மா, நீங்களும் எங்க கூட கொஞ்சம் வாங்கலாம்.
ஏக்கா, இப்ப நல்லா வலிக்குதா? வலி கம்மி ஆயிட்டா?
அவ்வளவா வலிக்கல கிளாரா.
அம்மா, ஏம்மா நீ சண்டை போடக்க போனா?
ஏட்டி, வாயை மூடிட்டு இருந்துக்க. அம்மா, தண்ணி. அம்மா, ஏம்மா நீ சண்டை போடக்க போனா? வாயை மூடிட்டு இரு, இல்லைன்னா கொன்றுவேன்.
லே, அன்னைக்கு நமக்கு வேற நம்பர்ல இருந்து ஒரு ஃபோன் வந்துல்ல பிங்கின்னு, அந்த நம்பருக்கு ஃபோன் அடிக்கட்டா?
ஒருக்கா அடிச்சு பாரு, எடுக்கலைன்னா விட்டுரு.
லட்சுமி அக்கா, ஒரு ஃபோன் பேசிட்டு வரேங்க்கா.
ம், சரி கிளாரா. ஹலோ ஹலோ, நான் பிங்கியோட ஃப்ரெண்டு. யார் நீங்க?
தப்பிளையலா, என்ன நடி நடிக்கானுவ. ஹலோ, நான் பிங்கி. நீ யாரு?
நீ பிங்கியா?
ம், ஆமா.
பிங்கி, நான் ஆதி பேசுறேன்.
ஆதியா? ஆதியாம்ல, கழுத்து வெட்டியம் பாதியா.
லே, கட் ஆயிட்டுல.
அப்ப செத்தோம்ல நம்ம. உனக்கு என்ன கிறுக்கால பிடிச்சிருக்கு? உண்மையான பியார் என்னத்துக்கு சொல்லிய?
லே, இப்போ என்னல செய்ய?
ஒன்றும் செய்ய முடியாது.
சரில, ஒன்றும் செய்ய முடியாதுன்னா விடு. சும்மா ஒரு கரங்கு கறங்கிட்டு வருவோம்.
கீதா, வசந்தி அக்கா, சோனி, வெளியே போங்க. நாங்க எதுக்கு வெளியே போனோம்? போங்கம்மா, சொல்லியதை கேளுங்க. லட்சுமி அக்கா, சொல்ல. அந்த பையனுக்கு பியார கண்டுபிடிச்சிட்டேன்.
கண்டுபிடிச்சிட்டியா? என்னது சொல்லு.
ஆதியாம். எக்கு, கொஞ்சம் திரும்பி பாருங்களா.
அம்மா, நான் கொஞ்ச நேரம் ரூம்ல போயிருக்கேன். நில்லு. அம்மா, கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரேன். நில்லுடி.
இங்க பாரு. அம்மா, நானும் ஒன்றும் செய்ய மாட்டேன். ஆதி யாருன்னு சொல்லு. சொல்லுடி. இனி என்ன பைத்தியக்காரி நினைச்சிட்டு இருக்கியோ? இல்லம்மா. அப்ப சொல்லு, அது யாரு? அது சொல்லு. என் கிளாஸ்ல உள்ளவன். என்ன கிளாரா இவ சொல்லியா? இவ கிளாஸ்ல உள்ளவங்க, அவ வசந்திக்கு தெரிஞ்சவங்க. இப்ப யாருதான் அது?
தெரியலக்க. ஒரு பிளான் போட்டோம், அந்த பிளான் வேஸ்டா போச்சு இப்போ. இக்க, ஒருவேளை வசந்தி அக்காவுக்கு நல்லா தெரியுமா இருக்கும், இவளுக்கு கிளாஸ்ல படிக்கானா இருக்கும்.
ஒருவேளை அப்படியா தான் இருக்குமோ?
அப்படிதான் இருக்கும். சொல்லி இதை கேளுங்க. நம்ம அடுத்த பிளானை போடுவோம். ஒரு பிளான் தான் போட முடியுமா? எத்தனை பிளான் போடலாம்?
பிளானு பிளானுங்க, அவ்வளோ பிளானும் வேஸ்டா தான் போகுது.
இது வேஸ்டா போகாது. சொல்லி இதை கேளுங்க.
ம், சொல்லு சொல்லு.
இப்போ ஃபோன் பண்ணது அவனுவே தான்.
அப்படியா?
ம், ஆமாம் ஆமாம். அந்த டாக்டர் கிட்ட இப்போ பேசிட்டு இருந்தேன்ல, அந்த நேரம் அந்த நம்பரை ட்ராக் பண்ணி கேட்டேன். நம்ம ஊர் பஸ் ஸ்டாண்டு தான் காட்டுச்சு.
அப்படியா? இவளும் ஸ்கூலுக்கு போவ இந்த வழியோடி தானே போவா? ஸ்கூல் பஸ் பஸ் ஸ்டாண்ட்ல தானே நிக்கும்.
அதாங்க, அவனும் எப்பவும் பஸ் ஸ்டாண்ட்லேயே நிற்கானுவ போல.
ரெண்டு பேரா?
அன்னைக்கு நீங்க பேசும்போது ஒருத்தன் பேசிட்டு இருந்தா இன்னொரு சிரிப்பு சவுண்டு கேட்டல. ரெண்டு பேரா தான் இருக்கும். ரெண்டு பேரோ மூணு பேரோ நாலு பேரோ ஏதோ, ஆனா ஒருத்தர் மட்டும் கிடையாது.
சரி, அடுத்த பிளான் என்னது?
உங்களுக்கு நாளைக்கு காலையில இனி கை சரியாயிரும்ல?
ஆமா.
நாளைக்கு பிங்கி ஸ்கூல் போவாள, நம்ம பஸ் ஸ்டாண்டு கிட்ட போய் நிப்போம்.
நின்னு நம்ம என்னத்த செய்ய?
நிப்போங்க. அங்க நின்று எப்படி இருக்கானுவ, இவனுவ தானா, என்னெல்லாம் பிங்கியா செய்யானுவன்னு பார்ப்போம். ஆனா நம்ம நேரடியா போக வேண்டாம்.
அப்படி சொல்றியோ?
ஆமாக்க, இந்த பிளான் சரிதானே?
சரிதான் சரிதான். இனி எல்லாரும் உறங்க. எப்பா, கை சரியாயாச்சு. என்ன மணம் மணக்குது? பக்கத்து வீட்லயே எப்போ சமைக்க தொடங்கியாச்சு போலயே. சரி, நம்மளும் சமைக்க போவேன் இனி.
லட்சுமி அக்கா.
என்ன கிளாரா, இன்னைக்கு சீக்கிரம் எழும்பியிருக்க?
கை இப்பந்தான் சரியா இருக்கு, உடனே வேலை செஞ்சா எப்படி? அதான் எல்லாம் சமைச்சிட்டேன்.
அப்ப சாப்பாடு மணம் பக்கத்து வீட்ல இருந்து வரலையா?
எந்த ஊர்லக்கா 5 மணிக்கு சமைச்சு முடிச்சிருப்பாவ? நீங்க சீக்கிரம் எழும்பி தொடங்கிருவிய, அதான் அதுக்கு முன்னாடியே எழும்பி எல்லாம் செஞ்சு வச்சுட்டேன்.
உனக்கு தான் சமைக்க வராதுல்ல?
அதான் வந்துட்டுல, இனி என்ன?
என்னெல்லாம் சமைச்ச?
காலையில தோசையும் தக்காளி சட்னியும், மத்தியானத்துக்கு மீன் கறி, பொரிச்ச மீன், அப்புறம் சோறு.
இப்பவே மத்தியானத்துக்கு வச்சிட்டியா? ஆறிராதா?
அது அந்த நேரம் சூடு பண்ணிக்கலாம். நம்ம பிளான் ஞாபகம் இருக்குல்ல உங்களுக்கு?
அதெல்லாம் ஞாபகத்துல தான் இருக்கு.
சரி, இனி எல்லாரும் எழும்பின பிறகு ரெடி ஆகி வர நான் வெயிட் பண்ணியேன். நீங்களும் இருங்க இதுல.
கொஞ்சம் துணி துவைக்க போடணும், அதை போட்டுட்டு வரேன்.
சரிக்கா.
வானிலை மாவட்டத்தில் பெரிய மழை பெய்ததாக கூறப்பட்டுள்ளது.
எவன் இது புதுசா நியூஸ் போடியான்? பேசியது ஒன்றும் புரிய மாட்டுக்கு. பக்கத்துல இருக்க பிள்ளையாவது பேசன்னு பார்த்தா அது பேசாம வாய் பார்த்துட்டே நிக்கி.
ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் சன் டிவியில் தொடரும்.
எப்பதான் இவனை மாத்துவானோலோ.
மானத்தை காப்பாத்திட்டடா.
நான் இல்ல, கோத்ரேஜ் ஃபேப் லிக்விட் வெறும் 99 ரூபாய். எத்தி, இன்னைக்கு ஸ்கூல் லீவா?
ம், நல்லா விடுவானுவ லீவு. போ, போய் ஸ்கூலுக்கு ரெடி ஆகு.
எத்தி, நீங்க அன்னைக்கு சொன்ன பிளான் செய்யணுமா?
ம், வேண்டாம் வேண்டாம்.
ஆ, அப்ப நான் ரெடி ஆயிட்டு வரேன். கிளாரா.
ஆ, சொல்லுங்கக்கா.
இன்னைக்கு சாட்டர்டே இல்ல, சுவானிக்கு ஸ்கூல் கிடையாது.
அப்படியாக்கா? மறந்துட்டேனே. ரெண்டு பேருக்கும் சேர்த்துலாம் மத்தியானத்துக்கு சோறு செஞ்சுட்டேன்.
சரி, ஒன்றும் இல்லை, அது பழைய சோறா நாளைக்கு தின்னலாம்.